மகளிரணி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோவை வரும் முதல்வருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கப்பட்டது. மகளிரணி மாநாட்டில் பங்கேற்க வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோவை வருகை தரும் மாண்புமிகு முதல்வருக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிப்பது என்று மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி தலைமையில் நடைபெற்ற ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திமுக பகுதி மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட பகுதி கழக செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் பீளமேட்டில் உள்ள தனியார் ஹோட்டலில் முன்னாள் அமைச்சரும் மேற்கு மண்டல பொறுப்பாளருமான செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி பல்லடத்தில் நடைபெறவுள்ள மகளிரணி மாநாட்டிற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு சென்னை விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு காலை பதினோரு மணிக்கு கோவை விமான நிலையம் வருகை தரவுள்ளார். முதல்வருக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிப்பது என்றும் மகளிரணி மாநாட்டில் கோவையிலிருந்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு என்றும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன், வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், மாணவர் அணி மாநில செயலாளர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி, தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் டாக்டர் மகேந்திரன், நெசவாளர் அணி சிந்து ரவிச்சந்திரன், சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி மற்றும் தேர்தல் பொறுப்பாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தளபதி அவர்கள் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணி விமானத்தில் வருகை தந்து பதினோரு மணிக்கு கோவை விமான நிலையத்தை வந்தடைய இருக்கின்றார்கள். எனவே முடிந்தவரை அங்கே நிர்வாகிகள் நாம் முழுமையாக வரவேற்பையும் கொடுக்க வேண்டும், மாலை மாநாட்டிற்கான ஏற்பாடுகளையும் செய்திட வேண்டும். ஆகையால் இங்கே வந்துட்டோம் அங்கே லேட்டாச்சுன்னு சொல்ல முடியாது, இல்லை அங்கே ஏற்பாடு பண்ண அதனால் இங்கே வரலன்னு சொல்லக்கூடாது. ஆகையால்.